நான் குருசாமி உங்களை பார்த்து கேட்கின்றேன். வினோ நோகராதலிங்கத்தினுடைய பேரை சொல்லி நீங்கள் ரூபா 2 கோடி ரூபாய் வேண்டினதாக கட்சிகளே கடிதங்கள் வந்திருக்கின்றது. பின்கதவு அரசியல் டீலராக குருசாமி இருந்தார் என்பதை வினோ நோகராதலிங்கம் லண்டனிலே இருந்து கடிதம் அனுப்பி இருக்கிறாரா இல்லையான்றதை தேசிய அமைப்பாளர் நீங்கள் மறுதளிக்க முடியுமா? உங்களுக்கு வினோ நோகராதலிங்கம் கடிதம் அனுப்பவில்லையா? இவன் 2 கோடி ரூபாயை வினோட பேரை சொல்லி ஆட்டையை போட்டு விட்டான் என்று சொல்லவில்லையா? என்னுடைய பெயரில் இருக்கக்கூடிய கையடக்க தொலைபேசியை நான் கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே சமர்ப்பித்து தேவைப்பட்டால் அந்த குரல் பதிவை.
வணக்கம். நான் முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் விந்தன் கனகரட்னம். நேற்று முன்தினம் இலங்கை தமிழரசு கட்சியிலே ஒரு ஆயுள் கால உறுப்பினராக என்னை இணைத்து கொண்டுள்ளேன். அதற்கான காரணம், நான் 1984ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 10ஆம் தேதியிலே இருந்து 2025ஆம் ஆண்டு மூன்றாம் மாதம் 10ஆம் தேதி தமிழரசு கட்சியிலே இணையும் வரைக்கும் தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோவிலே பல பொறுப்புகளை வகித்தும் உறுப்பினராகவும் கிட்டத்தட்ட 41 வருடங்கள் இருந்து வந்தேன். அந்த சூழ்நிலையிலே நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு சின்னத்திலே போட்டியிட்ட திருவாளர் அரியநேந்திரன் அவர்களுக்கு நான் முழுமையாக வேலை செய்தேன். அந்த வகையிலே நான் சார்ந்த கட்சி வன்னி மாவட்டத்திலும் மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம் போன்ற மாவட்டத்திலே அறவே அந்த பொது வேட்பாளருக்கு வேலை செய்யாமல் மறைமுகமாக ரணில் விக்ரமசிங்காவுக்கு வேலை செய்தது மட்டுமல்ல, அவரும் அவர்களும் இன்னும் பலரும் அரசாங்கத்துக்கு சோரம் போய் பொது வேட்பாளருக்கு துரோகம் செய்த விவகாரம் அத்தனை தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் ஊடகங்களுக்கும் புத்திஜீவிகள் கல்விமான்கள் அனைவருக்குமே இது தெரிந்த ஒரு விடயம். அது மட்டுமல்ல, அந்த ஜனாதிபதி தேர்தலிலே அவர்கள் ரணிலுக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவித்ததற்கு கையூட்டாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகை அபிவிருத்தி எனும் பேரிலே, அதாவது சர்வதேச நாணய நிதியம் கொடுத்த நிதியிலே இவர்களுக்கு கையூட்டாக தேர்தல் காலத்திலே அபிவிருத்தி என்றும் பேரிலே கொடுக்கப்பட்ட பணத்தினுடைய தொகையினுடைய விவகாரம் இங்கே இருக்கின்றது. ஆவணம் என் கைவசம் இருக்கின்றது. இது ஒரு காட்டி கொடுப்புக்கு ஒரு அத்தாட்சி. அது மட்டுமல்ல, அதற்கு முதல் நடந்த ஜனாதிபதி தேர்தலிலே, அதாவது ரணில் விக்ரமசிங்கவை மொட்டு கட்சி, அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி ஜனாதிபதி வேட்பாளராக பாராளுமன்றத்திலே நிறுத்திய பொழுது சம்பந்தன் ஐயா அவர்களுடைய இல்லத்திலே தமிழ் தேசிய கூட்ட அமைப்பாக கூடி 2023 ஏகமனதாக முடிவெடுத்தார்கள்.
சஜித் பிரேமதாசா தலைமையிலே வந்த டலஸ் அழகப்பெருமாளை ஆதரிப்பதாக தீர்மானித்தார்கள். ஆனால் பின்பு குத்துக்கரணம் அடித்து மறைமுகமாக பல கோடி ரூபாய் பெற்றுக்கொண்டு ரணில் விக்ரமசிங்காவை சந்தித்து ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். அதோடு வாக்கும் அளித்திருந்தார்கள். அதற்கு நன்றி தெரிவித்திருந்தார் அவர்களை அழைத்து ரணில் விக்ரமசிங்கா அவர்கள். அதே போல அந்த கட்சியிலே அமைச்சராக இருந்த கரின் பெர்னாண்டோ அவர்கள் கூட நன்றி பாராட்டியிருந்தார். இவர்கள் கூட அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள், குசலம் விசாரித்தார்கள். அதற்கான ஆவணமும் எங்களிடம் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அந்த சந்தர்ப்பத்திலே அமெரிக்காவிலே இருந்த பசில் ராஜபக்ச கொழும்பு வந்து ஒரு தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய ஒரு போலி தமிழ் தேசியவாதி, கொழும்பிலே மோசடி வழக்கிலே இருக்கக்கூடியவர், பின்கதவு அரசியல் செய்து கொண்டிருக்கின்றவர். அதாவது 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடியும் வரைக்கும் அரசாங்கத்தினுடைய அடிவருடியாக, எட்டுபுடியாக, கைக்கூலியாக காட்டி கொடுத்து வன்னியிலே இத்தனாயிரம் மக்கள் கொல்லப்படுவதற்கும் கோடான கோடி சொத்துக்கள் அளிக்கப்படுவதற்கும் இன்றைக்கு வீதியிலே எங்கள் தாய்மார்கள் கண்ணீர் வடிப்பதற்கும் காரணமாக இருந்த ஒரு எட்டப்பன் ஒருவன் ஒரு பின்கதவு டீல் அரசியல்வாதியாக உள்ளே நுழைந்து பசில் ராஜபக்ச அவர்கள் பேசி நாடாளுமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி ஒருதனுக்கு 10 கோடி ரூபாய் வரைக்கும் கொடுத்து ஆதரவை பெற்றார்கள். அந்த ஆவணம் என்னிடம் இருக்கின்றது. நான் உங்களுக்கு முடிய காட்டுகின்றேன். இது இவ்வாறு இருக்க மீண்டும் அந்த சங்கு சின்னத்திலே பாராளுமன்ற தேர்தலை சந்தித்த பொழுது அந்த சங்கு கூட்டமைப்புகளே இருக்கக்கூடியவர்கள் தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே பல திரைப்படங்களை வெளியிடுவதற்கு அல்லது அதை தயாரிப்பதற்கு முதலீடு செய்கின்ற ஒரு நிதி நிறுவனம் இலங்கையிலே பிரித்தானியாவிலே பல முதலீடுகளை எல்லாம் உலகளாவிய ரீதியிலே செய்த நிதி நிறுவனத்திடம் பல கோடி ரூபாயை பெற்றுக்கொண்டு அவர்களோடு ஒரு திருட்டுத்தனமான ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொண்டு பல கோடி ரூபாயை வேண்டி ஆட்டையை போட்டது தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே எல்லோருக்கும் தெரியும். அது மட்டுமல்ல, நான் சார்ந்த கட்சி தமிழீழ விடுதலை இயக்கமாக இருக்கின்ற பொழுது, அதாவது 159 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஜனதா விமுக்தி பெரமுன கட்சி 1983 கலவரத்திலே 3000 பேர் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்த கட்சி, எங்களுடைய தமிழ் இனக்கலவரத்திலே 3000 பேரை கொன்றொழிப்பதற்கு அவர்கள் வீதியிலே இறங்கி எங்கள் மக்களை வெட்டி கொன்று கற்பழித்து அவர்கள் எங்களை சொத்துக்கள் எல்லாம் எங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் அழித்த கட்சி. அந்த கட்சி 2006ஆம் ஆண்டு வடக்கையும் கிழக்கையும் பிரிக்க வேண்டும் என்று இதே ஜனாதிபதி அத்தோடு டில்வின் சில்வா, விமல் வீரவன்ச போன்றவர்கள் எல்லாரும் இணைந்து ஒன்றாக வடக்கு கிழக்கை இரண்டாக பிளந்தறிந்த கட்சிக்கு இந்த வரவு செலவு திட்டத்திலே ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் வன்னி மாவட்டத்திலிருந்து தேசியம் பேசுகின்ற ஒரு எம்பி வாக்களித்திருக்கின்றார். ஏன் வாக்களித்தார்? அவர்கள் அரசியல் கைதிகளை விடுதலை செய்தார்களா, அல்லது காணாமல் போனவர்களை கண்டுபிடித்து கொடுத்தார்களா, அல்லது இந்த நில ஆக்கிரமிப்புகளை நிறுத்தி கொண்டார்களா? பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கினார்களா? அல்லது அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே இணைந்த வடகிழக்கு மாகாணத்திலே ஒரு சுயாட்சியை தருவோம், ஒரு சமஷ்டி கோட்பாட்டின் அடிப்படையிலே ஐக்கிய இலங்கைக்குள்ளே ஒரு தீர்வை தருவோம் என்று பாராளுமன்ற தேர்தலும் சரி ஜனாதிபதி தேர்தலும் சரி தங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சொன்னார்களா? இல்லை. அவர்கள் சொன்னது வடக்குக்கு கூடுதலான நிதியை தந்திருக்கின்றோம் என்பதற்காக நாங்கள் வாக்களித்தோம். வெக்கக்கேடு. தமிழீழம் கேட்டோம், சமஷ்டி கேட்டோம், கடைசியா வடக்குக்கு காசு ஒதுக்கினதுக்கு கையொத்துறோம். இதை விட ஒரு போக்கிரித்தனமான அரசியல் தேவைதான என்ற ஒரு நிலைமை எழுந்திருக்கிறது. அண்மையிலே யாழ்ப்பாணத்துக்கு வந்த குருசாமி சுரேந்திரன் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார், நான் நீதிமன்றத்துக்கு வரவில்லை என்று. நான் ஒரு பத்திரிகையாளர் மகாநாட்டை இதே ஊடக நிறுவனத்திலே கடந்த வருடம் 11ஆம் மாதம் 8ஆம் தேதி சிலர் மீது சில குற்றச்சாட்டுகளை அடுக்கி ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை வைத்திருந்தேன். அந்த பத்திரிகையாளர் மாநாடு 8ஆம் தேதி நடைபெற்றது. அதே மாதம் 11ஆம் தேதி இதே ஊடகத்துக்கு வந்த குருசாமி சுரேந்திரன் அவர்கள் ஒன்றை பத்திரிகையாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு சொன்ன பதிலாவது, விந்தனுக்கு பாராளுமன்ற தேர்தல் கேட்க தகுதி இல்லை, அவருக்கு பாராளுமன்ற ஆசனம் கொடுப்பதாக கட்சி தீர்மானிக்கவில்லை, அவர் கட்சிக்குள்ளே ஏற்கனவே பல பிழைகள் விட்டு தலைவர் செல்வம் அடைக்கலநாதனுடைய காலிலே கையிலே விழுந்து வணங்கி அவருக்கு மன்னிப்பு கொடுத்து வச்சிருக்கின்றோம், அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்றும் சொன்னார். சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு காரணமாக கோவிந்தன் கருணாகரனும் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் குருசாமி சுரேந்திரன் அவர்களும் சட்ட நடவடிக்கையும் எடுத்து போட்டு டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி கடந்த வருடம் வவுனியாவிலே நடந்த தலைமைக்குழு கூட்டத்திலே என்னிடம் அந்த 8ஆம் தேதி கூட்டத்திலே நான் பேசியதுக்கு விளக்கம் கோரி என்னை மட்டும் பொறுப்புகளிலே இருந்து இடைநிறுத்தினார்கள். இன்னும் 2 பேரை விசாரித்தார்கள். விந்தனுக்கு 2024ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 2ஆம் தேதி திருகோணமலையிலே நடந்த கட்சியினுடைய கூட்டத்திலே கட்சி மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் உட்பட அத்தோடு தலைமைக்குழு அங்கத்தவர் அனைவருமாக கிட்டத்தட்ட 35 பேர் ஒன்றாக கூடி ஏகமனதாக முடிவெடுத்த பொழுது விந்தன் யாழ்ப்பாணத்திலே போட்டியிட வேண்டும் என்று நான் வேண்டாம் என்று சொன்னேன். அதே நேரத்தில் எனக்கு இது தரமாட்டார்கள் என்று கூட்டக்குறிப்பிலே எழுதி வையுங்கள் என்றதையும் அவர் வாசித்தார் கோவிந்தன் கருணாகரன். அதுதான் நடந்தது. பின்பு அது அந்த ஆசனம் விற்கப்பட்டதாக எனக்கு சொல்லப்பட்டது. அதன் எதிரொலி பிரதிபலிப்புத்தான் இப்படி மோசடியான அரசியல்வாதிகள், பின்கதவு அரசியல்வாதிகள், அரசியல் வியாபாரிகள், தமிழ் மண்ணை தமிழ் மக்களை வித்து பிழைக்கின்ற ஈனப்பிறவிகள் இந்த மண்ணிலே வந்துடக்கூடாதென்ற அந்த ஆக்ரோஷத்திலே நான் அந்த ஊடக சந்திப்பை நடத்தினேன். அவர் வழக்கு போட்டிருக்கிறாராம், நான் வரவில்லை என்றும் ஒன்றை சொல்லுகின்றார். எனக்கு எந்த சட்டத்தரணிகளாலே அவர் வழக்கு போட்டிருக்கிறார், என்ன கோரி வழக்கு போட்டிருக்கிறார், எந்த நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார் என்று ஒன்றுமே எனக்கு தெரியவில்லை. இன்று வரைக்கும் எனக்கு அழைப்பு வரவில்லை. அழைப்பு வந்தால் நிச்சயமாக நான் மன்றத்துக்கு போவேன். சட்டத்துறையை நீதித்துறையை நான் மதிக்கின்றவன், நான் கட்டாயம் போவேன். நானும் தகுந்த சட்டத்தரணிமாரை நான் தயார்படுத்துவேன், பல ஆவணங்களை கொடுப்பேன். ஆனால் அதை விடுத்து தான் ஒரு தூயவரை போலவும் நான் ஒளித்து திரிகிறேன் போலவும் ஏதோ தான் எனக்கு எதிராக வழக்கு போட்டுக்கிறேன், தன்னை நல்லவன் என்று நிரூபிப்பதற்கு என்ற போலவும் அவர் ஒரு பாசாங்கு செய்து ஒரு ஊடக சந்திப்பை நடாத்திவிட்டு சென்று விட்டார். நான் குருசாமி உங்களை பார்த்து கேட்கின்றேன், வினோ நோகராதலிங்கத்தினுடைய பேரை சொல்லி நீங்கள் ரூபா 2 கோடி ரூபாய் வேண்டினதாக கட்சிகளே கடிதங்கள் வந்திருக்கின்றது. டெலோ கட்சிகளே, முடிந்தால் இந்திரகுமார் பிரசன்னா, மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர், முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர், நீங்கள் இந்த ஊடக மையத்திலே வந்து மறுதலியுங்கள். ஜனாதிபதி தேர்தலிலே பாராளுமன்ற ஜனாதிபதி சேலத்துக்கு வினோ நோகராதலிங்கம் சென்று ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவு என அறிக்கை விட்டதற்கு பின்னணியாக காரணமாக பின்கதவு அரசியல் டீலராக குருசாமி இருந்தார் என்பதை வினோ நோகராதலிங்கம் லண்டனிலே இருந்து கடிதம் அனுப்பியிருக்கிறாரா இல்லையான்றதை தேசிய அமைப்பாளர் நீங்கள் மறுதளிக்க முடியுமா? அம்பாறையிலே இருக்கக்கூடிய கட்சியினுடைய ரெலோ கட்சியினுடைய உபதலைவர் கென்றி மகேந்திரன், அதாவது கல்முனை மாநகர சபையினுடைய எதிர்கட்சி தலைவராக உறுப்பினராக இருந்த மகேந்திரன் அவர்களே, உங்களுக்கு வினோ நோகராதலிங்கம் கடிதம் அனுப்பவில்லையா? இவன் 2 கோடி ரூபாயை வினோட பேரை சொல்லி ஆட்டையை போட்டு விட்டான் என்று சொல்லவில்லையா? கடிதம் அனுப்பவில்லையா என்பதை நான் சொல்லது பொய்யான என்பதை இந்த ஊடகத்திலே வந்து நீங்கள் மறுதலியுங்கள். விந்தன் அப்படி பொய் சொல்றான் என்றால் நீங்கள் வாங்கோ, வந்து மறுதலிங்கோ. அந்த கட்சி உங்களுக்கு போக்குவரத்து வசதிகள் செய்து தருவார்கள். இன்னும் ஒரு விடயம், கொழும்பிலே இருக்கக்கூடிய லியோ என்றொருவர், அவர் வந்து ஒரு ஐக்கிய தேசிய கட்சிக்கு மிக நெருக்கமானவர். அதாவது நிதி அமைச்சிலும் சரி மதுவரி திணைக்களத்திலும் செல்வாக்கு செலுத்தக்கூடியவர், மிக நெருக்கமானவர், அரசாங்கத்திலே செல்வாக்கு உடையவர். அவருக்கு கிளிநொச்சியிலே ஒரு பார் லைசன்ஸை அவர் ஊடாக பெற்றார் குருசாமி. குருசாமி லியோவுடன் கேட்டது என்ன? எனக்கு ஒரு வேண்டிய நண்பர் கிளிநொச்சியிலே இருக்கின்றார், அவர் மிகவும் வறுமையிலே இருக்கின்றார், அவர் என்னுடைய நண்பர், அவருக்கு கிளிநொச்சியிலே ஒரு கடை இருக்கின்றது, அந்த கடைக்கு ஒரு பார் லைசன்ஸ் ஒன்று தேவைப்படுகின்றது, நான் உங்களுக்கு 5 கோடி ரூபாய் வாங்கி தருகின்றேன், நான் ஒரு சதமும் நான் இதிலே எடுக்க மாட்டேன் என்று சொல்லி கிளிநொச்சியிலே இருக்கக்கூடியவரிடம் சகல ஆவணங்களையும் கடைக்குரிய உறுதி ஆவணங்களாக இருக்கலாம், அல்லது கிராம சேவையாளருடைய சமூக மட்ட அமைப்புகளுடைய ஆலயங்கள் பாடசாலைகள் பக்கத்திலே இல்லை என்ற அந்த கிளியரன்ஸ் சான்றிதழ் பிரதேச செயலகத்திலே கிராம சேவையாளர் ஊடாக எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு சென்று லியோவிடம் கொடுத்து, லியோ அந்த பார்ல செஞ்சை உங்களுக்கு பெற்று தந்த பிற்பாடு நீங்கள் கிளிநொச்சியிலே இருக்கக்கூடியவரிடம் 7 கோடி ரூபாய் வேண்டினதாக கண்ணீர் மல்க என்னோடு கதைத்தார் அரமணித்தாலம் சிங்களத்திலே. உங்களால் அதை மறுதளிக்க முடியுமா? என்னுடைய பெயரிலே இருக்கக்கூடிய கையடக்க தொலைபேசியை நான் கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே சமர்ப்பித்து தேவைப்பட்டால் அந்த குரல் பதிவை டைரக்ட் தொலைபேசி கொம்பனி ஊடாக எடுங்கோண்டு கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கின்றேன். 7 கோடியை பெற்ற நீ இன்றைக்கு அந்த 7 கோடியிலே 5 கோடியை நான் உனக்கு தருவேன் என்று ஒரு சமன் நான் வேண்டவில்லை, எனக்கு வேண்டப்பட்ட ஆளுக்கு நான் வாங்கி கொடுக்கிறேன். ஆனால் 7 கோடியிலே 2 கோடி அந்த ஸ்டாம்ப் டியூட்டி ஏனைய கட்டுப்பணங்கள் ஏனைய செலவினங்களுக்கு போக 5 கோடியை நான் பெற்றுத் தருகிறேன் என்று ஒப்பந்தம் செய்திருக்கின்றார். அது ஒரு இல்லீகல் ஒப்பந்தம். லியோ சட்ட நடவடிக்கை செல்ல முடியாது, ஏனென்றால் அது ஒரு இல்லீகல் மேட்டர். சட்ட நடவடிக்கை போலீஸுக்கு போக இயலாது. நான் பார்ல செஞ்சு கொடுத்தேன், 5 லட்சம் வாங்கி தாரண்டு உடன்படிக்கை செய்திருக்கேன். அப்ப அழுதார், என்னோட அழுதார். மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய இந்திரகுமார் பிரசன்னா உங்களோட அளவில்லையா? நான் கேட்கின்றேன், லியோ உங்களோடு கதைக்கவில்லையா? கதைக்கவில்லை என்றால் நீங்கள் லியோவை என்னிடம் தொடுத்து விடவில்லையா? லியோ என்னோடு அரைமணித்தியாலம் பேசி 2 3 இங்கே ஆவணங்கள் இருக்கின்றது. 5 கோடியை ஆட்டையை போட்டுட்டார் லியோவின் பெயரால். 7 கோடி ரூபாயை வாங்கி 2 கோடி செலவு போக 5 போட்டார். வினோவுடைய பெயரை சொல்லி 2 கோடி வாங்கி இருக்கின்றார். இன்னொரு தொழில் நிறுவனத்தினுடைய தேர்தலிலும் பேரில் பல கோடி வேண்டி இருக்கின்றார்கள். இப்படியாக தரகர் அரசியலும் போலி தமிழ் தேசியவாதிகளும் எங்கள் இனத்தை வித்து மண்ணை வித்து மக்களை காட்டி கொடுத்து ஈனப்பிறவிகள் தமிழின துரோகிகள் இன்றைக்கு இந்த மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும். மக்கள் விழித்தெழ வேண்டும். உண்மையான கட்சிகளுக்கு, தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற மக்களுக்கு, விடுதலையை நேசிக்கின்ற மக்களுக்கு, எங்களுக்கு ஒரு பிரச்சனை தீர வேண்டும் என்று நேர்மையாக உழைக்கின்ற கட்சிகளுக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும்.